கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கான சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அபிராமி அம்மா வந்து தாலி கட்ட சொல்கிறாங்க கீதாக்கு. கார்த்தி வந்து அபிராமி முன்னாடி எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்றாங்க. அதே கோவிலில் வந்து தீபாவும் இருக்காங்க, சக்தியும் இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தீபாவை வந்து கோயிலுக்கு வந்து அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து சொன்னோன்னே இவங்க ஒவ்வொரு தடவையும் வந்து கோவிலில் தான் பாடுவாங்க அப்படின்னு அவங்க ஊருக்காரங்க எல்லாரும் வந்து சொல்லியிருக்காங்க. தீபாவை கோவிலுக்கு அழைச்சிட்டு போனோம்னா அடிக்கடி அவங்க கோவிலுக்கு வர்ற இப்போ வந்து அவங்க சொந்தக்காரங்களோ கார்த்திக்கோ யாராவது வந்தாங்கன்னா நிச்சயமாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரி நம்ம அழைச்சிட்டு போவோம், ஸோ நீ ஒரு ஆட்டோ வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி ஆட்டோவில் வந்து தீபாவை அழைச்சிட்டு இங்கே கோவிலுக்கு வந்து எப்போதும் தீபா வர்ற கோவிலுக்கு வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க ஆட்டோவில். அந்த சமயம் கார்த்திக்கை வந்து கீதா ரெண்டு பேரையும் வந்து கோவிலுக்கு வர சொல்லிடுறாங்க அபிராமி அம்மா எல்லாரையும். வந்ததுக்கப்புறம் கோவிலில் வந்து பூஜை பண்ணலான்ட்டு வந்து குடும்பமாக எல்லோரும் இருக்காங்க. சாமிக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து பேக்லேருந்து வந்து தாலியை வந்து எடுக்கிறாங்க நம்ம அபிராமி அம்மா. என்னம்மா என்ன விஷயமா வந்து இப்போ திடீர்னு வர சொல்லியிருக்கேன் என்ன அப்படின்னு சொல்கிறப்ப, அது ஒன்றும் இல்லை, உங்கள் ரெண்டு பேர் கல்யாணத்தை நானும் பார்க்கணும் பார்க்கணும்னு நினைக்கிறேன், பார்க்க முடியல, இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள் விசேஷமான நாள்னு சொன்னாங்க, அதனால தான் உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், இந்தா கார்த்திக் தாலியை கட்டு கீ தீபாக்கு நான் பார்க்கணும் அப்படின்னு வந்து அபிராமி அம்மா சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிற, நீ மாட்டுக்கு திடீர்னு வந்து தாலியை எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுத்துட்டு த கட்டுன்னு சொன்னால் எப்படிம்மா கட்ட முடியும் அப்படின்னோடனே, என்ன கார்த்தி நீ வந்து மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, எப்போதும் அம்மா பேச்சை வந்து நீ தட்டவே மாட்ட, அதுவும் இப்போ தான் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க, இப்போ தான் குணமாயிருக்காங்க, இந்த சமயத்தில் வந்து நீ அவங்க சொல்கிறத வந்து தட்டுறியே, இது சரியில்லையே, உனக்கு என்ன பிரச்சனை, தீபா கழுத்தில் தாலி கட்டுறலன்னு மீனாட்சி கேட்டோன்னே, இப்போதைக்கு எதுவும் வந்து செய்ய வேணாம், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் காலம் கழித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே வந்து கார்த்தி முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நவுந்து போயிடுறாங்க. நவுந்து போனோன்னே அது என்ன கார்த்தி வந்து முடியாதுன்னு சொல்லிட்டான்னு கீதா மட்டும் அங்கேயே நின்றுடுறாங்க. இந்த பக்கம் மொத்த குடும்பமும் வந்து கார்த்தியை தடுத்து நிப்பாட்டுறாங்க. அருண் வந்து கேட்குறாங்க, இப்போ உனக்கு தீபா கழுத்தில் வந்து தாலி கட்டுறதுல என்ன பிரச்சனை, ஏன் உன் பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்கிறப்ப அம்மா ஆசைப்பட்றாங்கல்ல, எப்போதும் நீ தான் முதல்ல வந்து அம்மாவோட ஆசையை நிறைவேற்றுவ, இப்போ ஏன் இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, அம்மா நான் சொல்கிறத கேளு, தயவு செஞ்சு வேண்டாம் தாலி கட்ட வேணாம் அப்படின்னோடனே, நீ எனக்கு காரணம் கரெக்டாக சொன்னாலும் இல்லைன்னா நான் இந்த இடத்த விட்டு கோயிலை விட்டு வரவே மாட்டேன் அப்படின்னோடனே, ஏன்னா இவங்க வந்து தீபா கிடையாதுமா, இவங்க வந்து கீதா அப்படிங்கிற விஷயத்த வந்து எல்லாரும் முன்னாடியும் போட்டு உடச்சிடுறாங்க. என்ன கார்த்தி சொல்கிற, அப்போ தீபா எங்கே இருக்கா அப்படின்னோடனே, சத்தியமாக எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியலை, ஆனால் அவங்க பத்திரமா இருக்காங்கன்னு மட்டும் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி சொன்னோன்னே, அப்போ வந்து தீபாவை கண்டுபிடிக்காமல் இவங்கள ஏன் வீட்டில் வச்சுருக்க, எல்லாம் உனக்காக தான்மா, இவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, அதை வந்து சரி செய்கிறேன்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அதனால் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை, நிச்சயமாக தீபா வந்து கிடச்சிருவாங்க அப்படின்னு கார்த்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஆட்டோக்கார அண்ணன் கூட வந்து இங்கே சக்தி வந்து கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்து இதே கோவிலில் கார்த்திக் மொத்த குடும்பமும் இருக்கிற இடத்துல வந்து தீபா வந்து அப்படியே தூணில் வந்து சாட்சி நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு வந்து இந்த பக்கம் சக்தி வந்து கோவிலை சுற்றி வந்து யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்க்கலான்ட்டு வராங்க. இந்த பக்கம் வந்துட்டு இருக்காங்க.
கார்த்தி இப்படி சொன்னோன்னே வந்து அபிராமி அம்மா வந்து அப்போ என் மருமக வந்து எங்கே இருக்கா, நான் இவ்வளோ தான் இத்தனை நாளாக வந்து மருமகளாக நினச்சிக்கிட்டு இருந்தேனே, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, நானும் சரி சரவணன் என் ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அவங்க எல்லோரும் வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம், தேடிட்டு இருக்கோம், அவங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து நிச்சயமாக வந்து நான் தீபாவை வந்து கண்டுபிடிச்சி உன் முன்னாடி அழைச்சிட்டு வந்துடுவேன், நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொன்னேன். என்னப்பா சொல்கிற, இப்படி ஒரு விஷயம்லாம் நடந்திருக்கு, என்கிட்ட வந்து ஏன் சொல்லாமல் மறைச்சிட்ட, அதனால தான் இந்த பொண்ணு வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து எதுவும் செய்கிறது எல்லாமே வித்தியாசமாக இருந்துச்சா, நான் கூட வந்து தீபாவுக்கு ஏதோ வந்து கவனக்குறைவாக இருக்காளாக்கும் அப்படின்னு நினச்சி நீ வந்து நம்பிக்கை கொடுத்ததுனால நான் ரொம்ப நம்பிட்டேனே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.